கோயாம்புத்தூர், கோச்சாம்புத்தூர், கோச்சாம்புத்தூர். ஐயா கருப்பசாமி, உன் கோயிலுக்கு வரும்பொழுது எந்திரிச்சு நடக்க முடியாமல் கிடந்தேன். என்ன இன்னைக்கு ஐஸ்வர்யமாக நடக்க வச்சுட்ட ஐயான்னு ஒரு பொண்ணு என்னைய பார்த்து கேட்க வந்திருக்கா.
வழி விடுங்க அவங்களுக்கு.
வாமா, யாரெல்லாம் வந்திய? கால் வந்துட்டு வாங்க. வாப்பா என் செல்ல ஐயா, ஆடக்கூடாது, மங்களமாக வரணும். ஒரு நேரத்தில் எந்திரிச்சு நடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டியே, இன்னைக்கு உன்னை நடக்க வச்சது யாரு?
நீங்களும்
கருப்பசாமி. வழிகாட்டும் கருப்பசாமி, வழி நடத்தின கருப்பசாமி. என்னடா தம்பி, இப்போ உனக்கு வாழ்க்கைக்கு என்ன முடிவு எடுத்து வைக்கணும்?
எனக்கு ஹெல்த்து அந்த இது சரி பண்ணணும்.
என்னது?
கண்ணு அந்த இதாக இருக்குயா, ப்ரெஷர்
எல்லாரும் அந்த பக்கம் போங்க, நீ மட்டும் பக்கத்தில் வா. கண்ணாடி கழுத்தி அம்மாட்ட கூட. கண்ணை பிடிக்கா. நின்னாச்சு. கால் வந்துட்டு வா. கண்ணாடி இல்லாமலே கால் வந்துட்டு வா. நீங்கள் உட்காருங்க, உள்ள மட்டும் போய்ட்டு. ஏய் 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 மெல்ல மெல்ல
நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
எந்திரிச்சு அதை வேகத்தில் தடுமாறிட்டா, வேற ஒன்றும் இல்லை.
நீங்க
காலை உதறிக்காமா அம்மாச்சி, காலை உதறிக்கா. ஆ, நீங்கள் உட்காருங்கண்ணே, பதட்டம் இல்லாமல் வாமா.
பொறுமையா
விழிக்கு செல்லக்கூடிய நரம்பில் டெம்பரேச்சர் கூடுதல், அதனால் பார்க்கும்போது அப்படி நடுங்கிறது மாதிரி பார்வை தெரியும். தெரியுதா? இதில் உங்களுக்கு ஒரு ஹியூமன் சைக்காலஜி மெடிசன் எப்படி கேட்டிருக்காங்க. ஒரு கண்ணு ஆப்ரேஷன் பண்ணிட்டு ஆறு மாதத்தில் இன்னொரு கண்ணு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லுதாங்கல்ல டாக்டர். அது எவ்வளோ பெரிய அறிவுடைமைன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு கண்ணு நல்லா தெரியும், இன்னொரு கண்ணு தெரியாது. நம்மளை அறியாமலே இது தெரிய மாட்டேங்குன்னு சொல்லி நம்மளை விரித்து விரித்து பார்ப்போம் இப்படி. அப்போ நம்முடைய மனோசக்தியை எங்கே கொண்டு செலுத்துவோம்? அந்த தெரியாத கண்ணில் போய் செலுத்துவோம் நம்ம. அங்கே செலுத்தும் போது இந்த ரத்த ஓட்டத்தினுடைய வேகம், இந்த நரம்புடைய ப்ரெஷர் பூரா ஏல போயிடும், அந்த கண்ணுக்கு போயிடும். கடைசியில் அந்த கண்ணில் ப்ரெஷர் இருக்குன்னு டாக்டர் சொல்லுவார். அது எங்கேருந்து வந்துச்சு? நம்ம விழித்து விழித்து பார்த்தோமே டென்ஷனில், நம்முடைய மனசுல இருந்து வந்துச்சு. இதுக்கு தான் நாங்கள் சொல்லுவோம், கண்ணை மூடிக்கிட்டு பேசாமல் கடவுளை நினச்சி உன் உள்ளத்தை கவனித்து நீ தியானம் இருந்து பழகு அப்படின்னு நான் சொன்னோம்னா உச்சி படத்திலிருந்து தொடங்கக்கூடிய நரம்பெல்லாம் என்ன செய்யும்? அப்படியே அடங்கிரும்.
தலையில் உள்ள நரம்பெல்லாம் அடங்கிரும். அடங்கினோடனே உள்ளுக்கு இருக்கக்கூடிய உணர்வு அலைகள்லாம் சாந்தமாயிரும். அப்போ கண்ணுக்கு ப்ரெஷர் இருக்காது, காதுக்கு ப்ரெஷர் இருக்காது, வாய்க்கு அடக்கம் வந்துடும், எல்லா அடக்கமும் கரெக்டாக வந்துடும். தியானம் பண்ணுறதுல அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டு உங்களை நீங்களே சரி பண்ணாமல் குழப்பிக்கிட்டு அலைஞ்சிங்கன்னா சரி வராது. இன்னையிலிருந்து நீ என்ன செய்யணும்னு சொன்னால், உன் மனக்கண்களை மூடி என்னையை நினச்சி தியானம் பண்ணணும். பதினெட்டு நாள் பதினெட்டு நாள் பண்ணுகிற பொழுது உன் கண்ணில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் தீர்ந்துடும், பார்வை சரியாயிரும். காஸ்மிக் ஆஃப் ரேஸ், பிரபஞ்ச ஒளியை உன் கண்களுக்கு கொடுத்துருக்கேன். இன்னையிலிருந்து நீ விரித்து பார்க்க வேண்டாம், சாதாரணமாக பார்த்தாலே உனக்கு தெரியும். கால் வந்துட்டு வா, நிதானமாக ஏந்தி பார்ப்போம். அப்படிதான் ஆனந்தமாக போய் கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு மெஞ்ஞானமும் வேண்டும், அதோடு விஞ்ஞானமும் வேண்டும். பாருங்க, வேற என்ன வேணும் உனக்கு?
ஐயா, எனக்கு வேலை வேணும் ஐயா. என் புருஷனுக்கு வேலை வேணும். எனக்கு குழந்தை வேணும்.
உனக்கு வேலை தானே. உன் புருஷனை பற்றி ஒரு மூன்றரை மாதம் என்கிட்ட பேச வேண்டாம்.
சரி.
அதுக்கு பிறகு நம்ம அவரை பற்றி பேசுவோம். என்ன பேசும்பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். என்ன பேர் வைப்ப? பொம்பளை பிள்ளை பிறக்கும். என்ன பேர் வைப்ப?
என்ன பேர் வைக்கணும்?
அகிலாண்ட ஈஸ்வரின்னு பேர் வைக்கணும். நல்லாரு, புண்ணியம் பெற்று இனிதாக வாழ்வாய், என்றும் உயர்ந்தும் இருப்பாய். வாழ்க மகளே, வாழ்க. இந்தா பணம் வேணும்ல, இப்படி நல்லாரு போ.
தொழில் வேணும். என்னோட தொழில் வந்து ரொம்ப இதா இருக்குது.
கண்ணை முடுக்கா. ஆமாம், கூட இருக்கிறவங்களே சரியில்லையேக்கா. வெற்றியாக்கி தரேன், நல்லா நடக்கும். போயிட்டு வா. இந்தா இதை வச்சு பேணிக்கா. இந்தாப்பா, கடன் படாமல் காப்பாற்றுறேன், அருமுதிராமல் வாழ வைக்கேன். இந்தா நல்லாரு, வாழ்க மகனே, வாழ்க வாழ்க. கால் வந்துட்டு வாடா. கோயம்புத்தூர் பையா வாடா தம்பி, கொய்யா பழம் கொண்டு வந்திருக்கியாடா. வாழ்க வாழ்க மகனே என்று வாழ்த்த வேண்டுமே. எங்கே எங்கே உங்கள் அம்மாங்க? கால் வந்துட்டு வா. அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை, உன் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே, அன்னை ஓர் ஆலயம். உங்கள் அம்மா தான் உனக்கு வீட்டில் எல்லாம். என்ன செய்யணும் உனக்கு? கண்ணை மூடு. அம்மா தான் எல்லாம்னு சொன்னேன். உன் மண்டையில் அறிவு இருந்துச்சா? நான் கேட்குறதுக்கு உனக்கு பதில் சொல்ல முடிஞ்சுதா? இப்போ சொல்கிறேன் பாக்கியா, கண்ணை முடிக்கா.
ஆ கால் வந்துட்டு வா. எல்லாத்தையும் பார்த்தாச்சு. போயிட்டா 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 போயிட்டு வா. நல்லா இருக்கியாப்பா? வாழ வைத்த தெய்வம் இன்று வானம் சென்றதேனோ, உலகிலே உன் மகள் நீரில்லாத மீனோ. பாடுதெல்லாம் புரியுதாடா உனக்கு? என்னடா புரியுது உனக்கு? ஏன்னா உன் பொண்டாட்டி உங்கள் அம்மா தான் கெடுத்ததாக சொல்லி உன்னை விட்டு போயிட்டாடா. அவளுடைய குற்றச்சாட்டு எல்லாமே உங்கள் அம்மா மேலே தான். புரியுதா? அவளால் தான் உன் வாழ்க்கை போச்சு அப்படிங்கிறத ஒரு பிரேமாவை உருவாக்கி வச்சிருக்கா. அதனால் அவங்க அம்மா கூட இருக்கிறது வர நான் அந்த பையன் கூட வாழ மாட்டேன். அதனால் விவகாரத்தை வாங்கிடுவோம். அப்படி இல்லைன்னா அவனை படாத பாடுபடுத்தி அவனை கல்யாணம் முடிக்க விடாமல் ஆக்கி அவனை தெருநாயா நான் சுத்த வைக்கிறேன், நான் பொம்பளை இல்லை அப்படின்னு சவால் விட்டுருக்கான். புரியுதா புரியலையாடா? கால் வந்துட்டு வா. ஆம்பளைக்கு மட்டும் தான் வீம்பு போட தெரியுமோ? பொம்பளைக்கு முடியும். என்னம்மா அனுஜல மாட்டுக்க? சட்டம் அப்படி. இப்போ உங்களுக்கு டைவர்ஸ் வரக்கூடிய நிலைமை வந்துருச்சு. சமாதானமான நிலையில் அந்த டைவர்ஸை வாங்கி தந்து குழப்பம் இல்லாமல் நடத்தி தந்தால் போதுமா? வேற ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
சாமி, இது இது வந்து பணம் கொடுத்து ஏமாந்துட்டேன். கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கேன் சாமி.
அந்த பணத்தை கேஸ் வாய்தாவுக்கு கூப்பிடுறதுக்கு முன்னால் வாங்கி தந்துடுறேன். இல்லை இந்தா டைவர்ஸும் ஆயிடுது போ. கருப்பசாமிக்கு அதே கோயம்புத்தூர் எல்லை. என் பிள்ளையின் வாழ்வில் சில மனக்குழப்பம் இருக்கு ஐயா, அதை சரி பண்ணி தாங்க ராசா அப்படின்னு ஒருத்தன் கேட்கான். என்னடா தம்பி பிள்ளையின் வாழ்க்கையில் குழப்பம்?
பையனுக்கு மனநிலை சரியில்லை, முன்கோபம் ஜாஸ்தி
ஆ யாருக்கு?
பையனுக்கு.
அப்படியா? நீங்கள் சொல்கிறது அவன் காற்றுலேயே வாங்க மாட்டானே.
எல்லாத்துக்கும்
அவன் போகிற பாதையில் தான் உங்களை கூப்பிடுவான்.
ஆமாம்,
காது கேட்கல. ஏழு ஏழு இங்கே வா, ஏ இங்கே வா, ஏ வா,
கண்டிப்பாக கண்டிப்பாக அதே தான் நடக்கும்.
கால் வந்துட்டு வா. ஜெய் ஆஞ்சநேயா. எப்பா உங்க வீட்டு பக்கம் ஆஞ்சநேய மூர்த்தி இருக்காரா?
ஆமாங்க.
வாராரா எங்க ஐயா? அஞ்சனாதேவி பெற்ற அருந்தமிழ் செல்வன்.
தர்மத்தை அறநிலையை அகிலமெல்லாம் காப்பாற்றி எம்பெருமான் ஸ்ரீராமனுக்கு முன் அவதாரம் செய்த ஆஞ்சநேயன். அவர்கிட்ட கேட்டேன், ஏப்பா இவனுக்கு இந்த மனநிலைகள் தோன்றுச்சுன்னு கேட்டேன். அடே, அவனுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே மனம் அதிர்ச்சி ஆயிடுது. என்ன ஆயிடுது?
ஆ அதிர்ச்சி.
மன அதிர்ச்சி ஆயிடுது. ஒருநிலைப்பட்ட மனம் இல்லை. மைண்டு டிப்ரெஷன் ஆனது மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கான்.
ஆமாங்க.
சரியாக தூங்க மாட்டான். நைட்லாம் எழுந்துச்சு எழுந்துச்சு இப்படி நடப்பான்.
ஆமாம்.
படிக்கிறது மாதிரி பொசுது நடப்பான், படார்னு கீழே போடுவான். இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கடா.
ஆமாம்.
அதனால் அவனை என்ன செய்யலாம்னு பார்த்தேன். அவனுடைய உச்சியில் என் கையை வச்சுட்டா அவன் தணிஞ்சிருவான். எனக்குடா கூப்பிட்டு வருவேன்?
நான் வரமாட்டேன் சாமி, கூப்பிட்டா வரமாட்டேங்க.
நான் கூப்பிட வர வச்சிடட்டுமா? கால் வந்துட்டு போ. இந்த கனியை கொண்டு வீட்டில் வை, அடுத்து வரும்போது அவனோட வருவ.
சரி சரி.
நீ நாய் கிழக்க பின்னால் வருவான்ல, போயிட்டு வா போ. கருப்பசாமிக்கு கரு வேணா தம்பி, என்னடா சோமாரி கேப்பா, உன் பேர் என்ன பேரு? அதானே பார்த்தேன். கோயமுத்தூர் வண்டி வாகனம் வச்சு தொழில் நடத்துபவர் யார்? என்ன வண்டினா வச்சிருக்கிய? கால் வந்துட்டு வாங்கண்ணே. அன்பு மலர்களே நம்பியிருங்களேன் நாளை நமதே. எத்தனை பேர் கூட பிறந்தாங்க?
ரெண்டு பேர், அக்கா ஒன்று, தம்பி ஒன்று.
எங்கே இருக்காங்க?
பக்கத்துலேயே இருக்கிறாப்ப இருக்க வே தனித்தனியாக இருக்காங்க பக்கத்துலேயே.
ஒன்றா இருக்கீங்களா? அன்பு பாசத்தில்?
நல்லா இருக்கிறேங்க, நல்லா தான் இருக்கிறேங்க.
சரி, கால் வந்துட்டு வாங்க.
ஃபோன் தான் தம்பி வந்தால் பேசிக்கிட்டு.
இந்த நாடும் நமதே, தருமம் உலகினேன் வாழும் வரையினேன். வர்றான். அப்பா என்னப்பா செய்யணும் உனக்கு?
கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது சாமி.
கொஞ்சம் கண்ணை முடுதியாப்பா? ஒரு கண்ணு சரியில்லையேடா ஏற்கனவே உனக்கு.
இல்லை,
உன்னுடைய தொழில் ஸ்தாபனத்தை பார்த்தேன். மூணு வருஷமாகவே பல லட்சங்கள் நஷ்டமாக ஓடிக்கிருக்க. நிறைய லட்சங்கள் கடனாக இருக்குது. சொத்துக்கள் சம்பந்தமான கேள்விகளும் குழப்பங்களும் அதிகம். இதனால் மனக்கசப்பு உள்மனதுக்குள்ள உடன்பிறப்புகளுக்கு இருக்குது. ஆனாலும் அதை வெளியே சொல்லி தீர்க்க முடியாத சந்தேகமும் சங்கடமும் உள்ளத்தில். இவைகளெல்லாம் மாறணும்னு நினச்சி கேட்குற. இந்த பிரச்சனையை தீர்த்து தந்துடுறேன். வழக்கு ஒன்று நீதிமன்றத்தை தொட்டு இருக்குது, அதையும் நீக்கி தாரேன். வேற என்னப்பா செய்யணும்?
அது கோயில் பிரச்சனை வழக்கு.
சரி, கால் வந்துட்டு வா. தம்பி எல்லாரும் நல்லா இருக்கீங்களாப்பா?
சென்னையிலேருந்து வந்து இந்த கோயிலை இவ்வளவு பார்த்து ரசித்த பிறகு தான் மன நிறைவோடு சாமி கும்பிடணும்னு கருப்பசாமி நினைக்காரு போலுக்கு. அதுதான் நம்மளை மெட்ராஸு மெட்ராஸுன்னு கூப்பிடலை அப்படின்னு நினைக்கிய பே உள்ளேடா நீங்கள்லாம். உண்மையா இல்லையா? இன்னொரு தரம் காலில் வந்துட்டாப்பா வரலாம். சில அக்ரிமெண்ட்டுகள்லாம் பூரணமாகாமல் போயிடுது. அவைகள்லாம் பூர்த்தி ஆகுமான்னு கேட்டேன். இப்போ அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. ஒரு ஐம்பது லட்ச ரூபா முதல்ல உனக்கு தந்தா நீ தப்பிச்சுக்கிடலாமா?
தப்பிச்சு
நான் தரட்டுமா? கால் வந்துட்டு என் செல்லம் வெற்றி மாலை கொடுப்பா, என் பிள்ளைக்கு ஐம்பது லட்ச ரூபா கொடுக்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு வாடா. இந்தா முதல்ல கடனை தீர்க்கிறதுக்கு வழிவகுத்து தந்துடுறேன். அப்படி அடுத்து வரும்பொழுது என்னை மகிழ்ச்சியாக வந்து நீ பார்ப்ப, சந்தோஷமா இருடா. போ. கருப்பசாமிக்கு அதே கோயாமுத்தூர் எல்லை திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்?
தள்ளி விட்டுருங்க, ஆள் வரக்கூடிய ஆளுக்கு.
யாருக்குமா கல்யாணம்? யாரெல்லாம் வந்திருக்கிய? ஆ சரி. இது யாரு? பாப்பி. காலை வந்துட்டு வா. கல்யாணம்மா கல்யாணம். கொங்குமணி திருநாட்டில் உதித்தாயே திரு கோனியம்மன் என்ற பெயர் படைத்தாயே. கோனியம்மன் எங்க இருக்காங்க? உங்க பக்கத்தில் தான் இருக்கு. என்ன வாங்க, பக்கத்தில் வாங்க, நீங்களும் பக்கத்தில் வாங்க. நல்ல கண்களை மூடி மன நிறைவோடு என்னை வணங்கு பார்க்கலாம். சிவபெருமானே, என்ன ஒலிக்கிறீங்க? உங்கள் வீட்டுக்குள்ள சிவபெருமானுடைய நமச்சிவாய ஒலிகள் ஒலித்து கொண்டிருக்கிறது. புரியுதா?
ஆமாம், இருக்கு.
இருக்கா? இந்த பெண்ணுடைய கழுத்தில் திருநாகம் சுழன்று இருக்கு. அந்த சர்ப்பகால தோஷத்தை நீக்கி அருள் நிறைந்த காட்சியோட ஒரு கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன்.
சரி
எப்போ சாமி நடக்கும் அப்படின்னு இவ உள்ளத்துக்குள்ள ஒரு கேள்வி. மாசி மகா சிவராத்திரியை முன்னிட்டு அதுக்கு அடுத்து வரக்கூடிய வளர்பிறையில் நல்ல வரன்கள் வந்துடுவாங்க.
சரி
அதில் நல்ல ஜாதகத்தை செலக்ட் பண்ணி வைகாசி மாதத்துக்குள்ளே கல்யாணத்தை முடிச்சிருவோம். கால் வந்துட்டு வாங்க.
கணவன் மனைவிக்குள்ள குழப்பம் உடையது யாரு? வாடா தம்பி, நல்லா இருக்கியா? கெட்டிக்காரனா இருக்கியா? அங்கே நீ நின்னுக்கா வாரேன். இப்போ யாரெல்லாம்டா வந்தீங்க? சரி வாமா. வேற என்ன வேணும்?
அண்ணா குழந்த.
அண்ணனுக்கு குழந்தை. ஆம்பளை பையன் பிறப்பான், கருப்பசாமின்னு வைப்பானா? ஏய்
வைப்பாங்க, கண்டிப்பா வைப்பாங்க.
கண்ணை முடுங்க, அவன் வைப்பானான்னு நான் கேட்குறேன். அவன் வைப்பான், அவன் பொண்டாட்டி சம்மதிக்க மாட்டான். அவனையும் நான் சம்மதிக்க வச்சுருந்தேன்ப்பா. இப்படி வெற்றி உண்டு. இந்தா. அப்போ நீ ஒரு பெண்ணை பெற்று வச்சுக்கா. ம் கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவோம் பிள்ளைகளுக்கு. ம் நல்லா இருங்க. வாடா தம்பி, காலில் வந்துட்டு வாடா. அருள் மணக்கும் ஆண்டவனே ஐயப்பா, ஆரவார ஜோதி அப்பா ஐயப்பா. இந்த அம்மாவுடைய வயசை பார்த்துக்கா, இந்த அம்மாவுடைய வயசை பார்த்துக்காங்க. எத்தனை பிள்ளைக்கு தாய்? உன் பொண்டாட்டி கூட பிறந்தவங்க எத்தனை பேர்?
நாலு பேர் சாமி.
ம் அவளை சேர்க்காம
அந்த பிள்ளை ஒரு பையன், அந்த பிள்ளை இல்லாமல் மூணு பேர்.
மூணு பேர். உனக்கு மூணு பிள்ளைங்க. அந்த பிள்ளைய பெத்தவா தான் அவள் வாழாமல் போகிறதுக்கு காரணம். போயிட்டு வா. ஏன்னா இவங்களை கூப்பிடு, நீ இடைஞ்சலுக்கு வந்து ஊடால ஒரு திருநீரை வாங்குற பார், அதுக்குரிய அர்த்தம் தான் இது. கால் வந்துட்டு வா. ஒவ்வொரு அசைவிலையும் கடவுள் ஒரு காரணம் வச்சுருப்பான். உண்மையா என்னடா?
வைங்க வைங்க.
விழுந்துடாதக்கா எக்கா.
என்ன நடுவில் ஒரு வருஷம் போடாங்கண்ணே, ஒரு ஆள் போறதுக்கு வழி விட்டுடுங்க.
உட்காருங்க. ஒரே கேள்வி இவங்கிட்ட கேட்குற பிறகு உங்ககிட்ட கேட்க. யார் அந்த மருமகன் வேணுமா வேண்டாமா?
என் பையன். நீங்கள் பார்த்து கருப்பை பார்த்து சொன்னால் நான் ஏற்றுக்கிறேன்.
உனக்கு வேணுமா வேண்டாமாடா?
நீங்கள் பார்த்து சொன்னால் எதுனாலும் சரி.
அப்படியா? அட இல்லையா, என் தலையில் இவ்வளோ பெரிய பொறுப்பத்துக்கு போட்டீங்களப்பா.
ஏன்னா நான் இல்லை சாமி, திருப்பதியில் கல்யாணம் முடிச்சோம் சாமி.
உள்ளே இருக்காடா உனக்கு?
இப்போ தான் கல்யாணம் ஆச்சு. இந்த மார்ச்சில் தான் சாமி கல்யாணம் ஆச்சு.
சரி.
திருப்பதியில் நடந்துச்சுங்க.
ம்
அந்த பிள்ளை இப்போ வாழ்க்கையே வேண்டாம்னு சொல்லி அவங்க அம்மா வீட்டுக்கு போனதுலேருந்து வரமாட்டேங்குதுங்க.
கண்களை மூடுங்கள், என்னென்று கேட்போம். மகனே வருத்தப்படாத, வேற கல்யாணத்துக்கு நீ வழி பண்ணிக்கா.
சரி
அவன் அடுத்து வந்தாலும் முழு மனதோடு உள் நினைவோடு உன் கூட வாழ மாட்டான். அவளுடைய உள்ள வேற பக்கம் திரும்பி வேற ஒரு கேரக்டர் அவள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கா.
சரி
நல்லா நீ புரிஞ்சுக்கணும். உன்னுடைய கேரக்டர் சின்சியர் ஆஃப் கேரக்டர். நீங்கள் நேர்மையாக இருக்கிய, கட்டண்டிட்டாக இருக்கிய, உங்களை அட்ஜஸ்ட் பண்ணி வாழறதுக்கு என்னால் முடியாது. நான் ஃப்ரீடமாக வாழ்ந்தவன். ஏய் புரியுதா புரியலையா? அந்த ஃப்ரீடத்துக்கு நீ ஒத்துழைக்க போகிறதில்ல. அதனால் என்னுடைய லைஃப் ஃப்ரீடமாக இருக்கணும். அதனால் எனக்கு தகுந்த கேரக்டரை நான் பார்க்க போகிறேன். என்ன அவங்க அப்பா அம்மாவே வாழ சொன்னாலும் அவள் வாழ தயார் இல்லை.
சரி.
அவங்க அப்பன் வாழ வைப்பான், அவங்க அம்மா வாழ வைக்க மாட்டான்.
அப்பா இல்லைங்க, அம்மா தான் இருக்கு.
அவங்க அம்மா வாழ வைக்க மாட்டாடா.
கண்டிப்பாக.
அந்த பொண்ணை அனுப்புறதுக்கு
ஒரே முடிவு, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு இந்தா வெற்றி அடைந்து வா. அவங்களே ஒரு முடிவு கேட்பாங்க, அதுக்கு பிறகு உன் முடிவை சொல்லு.
சரி
முந்திட்டேன்னா ரூபா கொடுக்க வேண்டியிருக்கும்.
சரி
நமக்கு வேண்டாண்டா, அது எதுக்கு அப்படி லட்சம் கொடுக்கணும்?
சரி.
என்ன மிச்சத்தை பிடி, போயிட்டு வா. இந்தாப்பா, வேற என்ன வேணும்?
எனக்கு வந்து எந்த சுகமும் நிம்மதியே இல்லை.
ஒரே ஒரு வார்த்தை, என் பிள்ளைக்கு வாழ்க்கை இப்படி ஆயிடுது அப்படின்னு சொல்லி நீ உள்ளத்தால் சோர்ந்து போயிட்ட. எப்படினாலும் அவனை நல்லா வாழ வைக்க போகிறவன் நான் தான்.
அதனால தான் உங்கள்
நீ எதுக்கு வேற பண்ணிட்டு அலையுத? என் மேலே பாரத்தை போடு, நல்லா இருப்போம். தைரியமாக இருக்கடா, போங்கடா. இங்க வா. இன்னும் வராது, வராது. இவளுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். மீனாட்சி சங்கரிக்கு, அமுட்டிக்கு. அப்படியா? கோயாமுத்தூர் எல்லை கடன்கள் சம்பந்தமாக மனவேதனை அடைந்து வந்தது யார்? வாமா, கால் வந்துட்டு வா. இது யாருப்பா? சின்ன சின்ன மூக்குத்தியா, சிகப்பு கல்லு மூக்குத்தியா, கன்னி பெண்ணே ஒய்யாரங்கண்டு. இந்த குழந்தைக்கு வயசு எத்தனை?
ஒன்றரை வயசு ஆகும்.
ஒன் டூ த்ரீ ஃபோர் நாலு நாலு ஒன்று அஞ்சு ஆறு ஏழு ஆறு ஆறு. இந்த குழந்தை வயிற்றுக்குள்ளே ஆறாவது மாதமாக இருக்கும் பொழுதே உங்களுடைய தொழிலில் கொஞ்சம் சரிவுகளும் மன நிறைவுகளில் குறைபாடுகளும் அமைதி இல்லாமல் வீட்டில் நிம்மதியாக தூங்க முடியாத பிரச்சனைகளும் பண நஷ்டங்களும் கடன்களும் தோன்றிடுது. அதுக்காக இந்த பிள்ளையினுடைய ஜனனத்தை குறை சொன்னால் உலகம் ஒத்துக்கிடுமாடா? ஒரு குழந்தை இந்த உலகத்துக்கு வரும்பொழுது தகப்பன் இப்படி இருக்கணும், தாய் இந்த நிலையில் இருக்கணும், தாய் வழி தந்தை வழி தாத்தா பெரியோர்கள் இப்படி இருக்கணுங்கிற விதி அமைப்போடு தான் ஒரு ஜனனமே உருவாகுது. அந்த விதியினுடைய அம்சம்தான் காரணமே தவிர பிறந்த சரீரத்தை காரணம் சொல்ல முடியுமா மகனே? முடியாது. கால் வந்துட்டு.
ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில் உன்னை விட்டு நீங்கணுங்கிற விதி அமைப்பு நேரமும் இப்போ நடந்திருக்கு. அதனால் புதுமையாக ஒரு நிலையை தொடங்க வேண்டும் என்பதற்காக பெருமுயற்சிகள் நடக்கு. அதுக்கு இன்னும் வர உனக்கு நல்ல ரிசல்ட் வரல. அதை வர வைக்கணும். அடுத்து உள்ள மாத ஊதியத்தை கூட்டணும். குடும்பத்தை நல்லாக்கணும். ரெண்டு பேரும் ஏன் முன்னால் தான் ஒற்றுமையாக இருக்கிறே தவிர அப்பப்போ கடிச்சுக்கிறதுகளை அந்த மனநிலைகளை மாற்றணும். நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தந்திருக்கேன், புண்ணியம் கிடைக்கும். இந்த பிள்ளையுடைய மூன்றாவது வயசில் சில கோடிகள் உன் கையில் இருக்கும். இரண்டு வாகனங்கள் உன் கையில் இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான தொழிலில் நீ தொடர்பு வைத்திருப்பாய். இவைகளெல்லாம் உனக்கு பாக்கியமாக இருக்கும். இன்று இருக்கக்கூடிய வேதனைக்காக வாழ்க்கையை வெறுத்தனா நீ எவ்வளோ பெரிய முட்டாள். நாளைய உலகத்தின் சொர்க்கத்தையே நான் காட்டியிருக்கேன். இப்போ உனக்கு ஆனந்தமாக இருப்படா. காலில் வந்துட்டு வா மகனே. என்னப்பா வேற என்னடா வேணும் உனக்கு? இந்தா கடனை தீர்த்து தாரேன், சந்தோஷமா இரு. மகளே நீ வா, என்ன வேணும் உனக்கு? ஆம்பளை பையன் வேண்டாம்னாலும் பொம்பளை விட மாட்டா. பக்கத்தில் வா. என்ன வேணும்?
எனக்கு கடன் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்க்கை வேலை கிடைக்கணும்.
கடன் தீர்ந்தாச்சு, வேலை கிடைச்சாச்சு. புண்ணியமாறு ஆனந்தமாக இருங்க. ஐஸ்வர்யமாக வளர்த்துக்கா பிள்ளைய. ம் வா. அடுத்து வரும்பொழுது அதை பற்றி பேசுவோம். தாய் பராசக்தி நல்லா இருடா செல்லம், நேர்மையானவன்டா நீ, உயர்ந்திருப்பாய். வாழ்க கருப்பசாமிக்கு. அதே மாதிரி தொழிலால் கடன்பட்டு வந்த மனிதன் யார்? என்ன தொழில் தான் பார்க்க செல்ல குட்டி பேர? நீ என்ன தொழில்டா பார்க்க?
வண்டி வாகனம் வச்சுருந்தாங்க.
இப்போ என்ன தொழில் பார்க்க? நீ என்னடா தொழில் பார்க்க?
சரி.
தறி, தங்க தொழில். தங்கத்திலே ஒரு குறை இருந்தால் விவசாயம் சொந்தமான தொழில் யார் பார்க்கா? கால் வந்துட்டு வா. நில்லுங்க, எங்கேயும் பேராதங்க என் செல்ல மக்களே, அப்படியே நில்லுங்கள், உங்களை தேடி வருகிறேன். இன்னைக்கு பவுன் என்ன விலைப்பா? ஆ இருபத்தி நாலுக்கு சொல்லலை, இருபத்தி ரெண்டுக்கு. அப்போ என்னடா தொழில் பார்க்க நீ எல்லாம்? சரி சரி, சோமார் கேட்பா. சரி, இன்னொரு தடவை கால் வந்துட்டு வந்து.
முருகா வா. வண்டி வாகனம்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் வீட்டுக்குள்ள மனைவியுடைய மனோபக்குவம், குடும்ப வாழ்வு சம்பந்தமான மனக்குழப்பம் உள்ளத்துக்குள்ள நிறைய இருக்குது. அவங்களுடைய மனதெல்லாம் கொஞ்சம் சீர்திருத்தி என்னை அமைதியாக வைக்கணும். அப்படி இருந்தால் எவ்வளோ பெரிய கடன்களையும் தீர்க்க எனக்கு முடியும். ஆனால் அவங்களுடைய டென்ஷனால் என் உள்ளம் பாதிக்கப்பட்டிருக்கு என்பது உன்னுடைய உள்மனக்கூற்று. கால் வந்துட்டு வா. உங்களுக்கு அதுக்காக வாங்கி வச்சிருக்கு, வரலாம். அந்த மனநிலைகளை திருத்தி உனக்கு இடைஞ்சல்லாமல் அவங்கள நல்லா வாழ வச்சு தாரேன். உன் கடன்கள் தீர்றதுக்கு ஒரு மூன்று மாத காலம் அவகாசம் இருக்குது. ஒரு பொருள் கைமாற்றி விட்டு அதில் பணம் கிடச்சி தான் கடன் தீரணுங்கிற விதி இருக்குடா.
அது எதுன்னு பண்ணுறதுன்னு தெரியலைங்க.
மண்ணாத்தான் இருக்கும்,
இது இருக்கிற இடமா பூமியா எதுன்னு.
பூமி தாண்டா, இருக்கிற இடத்த கொடுக்காண்டா, வெற்றியாகி தரேன். அடுத்த இடமும் வாங்கி தருவேன், சந்தோஷமாக இருப்போம். கருப்பசாமிக்கு பஞ்சு நூல் சம்பந்தமாக தொழிலையா இருக்கு. தூசாதி வணிகம் பெற்று துயரடைந்த செல்வ மக்கள் கூப்பிடுவாரோ கூப்பிட மாட்டாரோன்னு என் பிள்ளை அழுதுகிட்டு இருக்கா. அப்படிலாம் அழலாமா? நான் கூப்பிடாட்டிலும் உங்கள் உள்ளத்துக்குள்ளே நான் இருக்கிறேனே, அதை சிந்திக்க வேண்டாமா நீங்கள்லாம்? என்ன பிள்ளை நீ எல்லாம் அழக்கூடாது. எனக்கு அழுததே பிடிக்காது. நான் அழுது முடிச்சு உட்காந்துருக்கேன், அதான் கேட்டேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க. அழுதால் பயன் என்ன, நொந்தால் பயன் என்ன, ஆவது ஒன்றுமில்லை. தொழுதால் பயன் என்ன, உன்னை ஒருவர் சுட உரைத்த பழுதால் பயன் என்ன. நன்மையும் தீமையும் பங்கையத்தோன் எழுதாப்படி வருமோ, சரியாது இரியன் ஏழை நெஞ்சே. பட்டினத்தார் சொன்னார். எப்படி சொன்னார்? மகனே, அழுதால் ஒன்றும் பயனடையப் போவதில்லை, மனம் நொந்தாலும் பயனடையப் போவதில்லை. இந்த துயரம் தீர வேண்டும் என்று வீடுதோறும் சென்று தொழுதாலும் நலமையடையப் போவதில்லை. ஏன்? பிரம்மன் உன் தலையில் எழுதாதபடி எதுவும் நடக்கப் போவதில்லை. ஆகையினால் நீ சலியாது இருக்க வேண்டும் ஏழை நெஞ்சமே என்று அருமையாக கூறினார். வீணாக துயரடையக்கூடாது, புரியுதா? குருமார்களால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொன்னா, கடுமையான வெயில் வரும் பொழுது உன் கையில் ஒரு கொடையை கொடுத்தா நீ என்னடா செஞ்சுக்கிடுவே?
கொடு.
அந்த வெயில் தாக்காமல் ஒரு கொடையை பிடிச்சிக்கிடுவ. அந்த கொடை தாண்டா நான். ஆனால் சூரியன் அந்த உலகத்தை விட்டு என்னால் நீக்க முடியாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
சரி சரி.
உண்மையா இல்லையாப்பா?
ஆமாங்க சாமி.
சூரியனை நீக்க முடியாது. நான் கொடுக்கிற கொடையை வச்சு எந்த வெயிலையும் தாக்குப்பிடிச்சு நீ இந்த உலக வாழ்க்கையை நடத்தி கொள்ளலாம்.
சரி சாமி.
இதுதான் சித்தர்களால், யோகியர்களால், குருமார்களால் நடக்கும். மழையாக இருந்தாலும் அதுதான், கொடையாக இருந்தாலும் அதுதான். நீங்கள் இப்போ நடத்தக்கூடிய தொழில் இடம் சரியில்லையா அல்லது எங்களுடைய நேரம் சரியில்லையா? இங்கே நடத்தலாமா நடத்தக்கூடாதா? இப்போதைக்கு நிறைய பணங்கள் லட்ச லட்சமாக லாக் ஆகிடுத. ப்ராடக்டான பொருள்களெல்லாம் நம்ம கைவிட்டு போகாமல் அடைஞ்சி கிடக்குத. இதுக்காக நாங்கள் என்ன செய்கிறது? மனம் நொந்து இருக்கமே, யார்கிட்ட போய் பேசினாலும் அதுக்கு வழி கிடைக்க மாட்டேங்குன்னு சொல்லி வேதனைப்பட்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க சார்.
இவ்வளவு தானடா, கால் வந்துட்டு வா.
ஆமாங்க சாமி.
என்னப்பா ஒன்று சொல்ல மாட்டேங்க? இங்கே நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் ஒரு மனிதனுடைய பிரச்சனைன்னு மட்டும் நினைக்கக்கூடாது. அதில் வரக்கூடிய கருத்துக்கள் நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துகின்ற கருத்துக்கள். அதனால் உனக்கு தேவை இப்போ பணம் தான்.
ஆமாம் சாமி.
எத்தனை லட்சம் வேணும் தேவைப்படுது?
சாமி, எனக்கு பணம் வர வேண்டியது அஞ்சரை கோடி சாமி. நான் கொடுக்க வேண்டியது நாலு கோடி சாமி. ரெண்டுமே.
ஒன்றும் கவலைப்படாதடா. ஒரு கோடி ரூபா உனக்கு முதல்ல கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்.
சரி சாமி.
இந்த ஒரு கோடி ரூபாயை வச்சு உன் தொழிலை ரன் பண்ணதுக்கு வழிவகுக்கிறேன்.
சரி சாமி.
சரியாக ஒன்னே முக்கால் ஆண்டுகளுக்குள்ள உன் கடனை அடைச்சி இதே தொழிலை வளப்படுத்தி தந்தா போதும்லாடா. கால் வந்துட்டு வா, வெற்றி மாலை கொடுப்பா கருப்பசாமிக்கு. அருமையாக நம்ம பிள்ளைகளை வாழ வைப்போம். ஏன் கவலைப்படணும்? என்னையா இந்தா பக்கத்தில் வா, என்னையவே நினச்சி பார்த்துக்கா, உட்காரு. என்னைய கர என்னைய சிந்தனை பண்ணி பார்ப்போம், என்னைய தியானம் பண்ணு உள்ளத்துக்குள்ளே. இந்தாடா ஒரு கோடி ரூபா கிடைக்கும். குடி தொழிலை வச்சு வளமாகி வளர்ந்து வந்து என்னை ஆனந்தமாக பார்ப்பாய் மகனே, வெற்றியடைவாய் செல்லக்குட்டி. நல்லா போயிட்டோம்.
சரிங்க சாமி.
புண்ணியமடைங்களப்பா, வாழ்க.